اللهم لك الحمد كله، اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الخلق كله، ولك الملك كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم ثبت أقدامنا يوم تزل فيه الأقدام. اللهم ثبت أقدامنا يوم تزل فيه الأقدام. ரப்பே ரஹீமே, நாளை மறு உலகிலே பாதங்கள் எல்லாம் சருகிவிடும் அந்த நாளிலே எங்களுடைய பாதங்களை உறுதியாக நிலைப்படுத்துவாயா. அல்லாஹும்ம ஜஅல்னா முஃப்லிஹீன். வெற்றி பெற்ற மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம அஃப்தஹ் அக்ஃபால குலூபினா பிதிக்ரிக் وأتمم علينا نعمتك وأسبغ علينا من فضلك وجعلنا من عبادك الصالحين. யா அல்லாஹ், எங்களுடைய இதயங்களை, எங்களுடைய இதயங்களில் உண்டான பூட்டுகளை உன்னுடைய திக்கரை கொண்டு திறந்து விடுவாயாக. உன்னுடைய நியமத்துகளை எங்கள் மீது முழுமைப்படுத்துவாயாக. உன்னுடைய கொடைகளை யா அல்லாஹ், உன்னுடைய கொடைகளை பதுல்களை எங்கள் மீது நிரப்பமாக ஆக்குவாயா. உன்னுடைய நல்ல அடியார்களோ எங்களையும் ஆக்கிக் கொள்வாயா. அல்லாஹும்ம ஆத்தினா, அல்லாஹும்ம ஆத்தினா அஃதல மா தூதி இபாதக ஸாலிஹீன். உன்னுடைய சாலிஹான அடியார்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாயே, அதில் ஆக சிறந்ததை எங்களுக்கும் தருவாயா. அல்லாஹும்ம அஹ்யினா முஸ்லிமீன் வஅமித்னா முஸ்லிமீன். முஸ்லிம்களாக எங்களை வாழச் செய்வாயா. முஸ்லிம்களாக எங்களை மரணிக்கச் செய்வாயா. அல்லாஹும்ம அஸிபில் கஃபரத. யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளைகளை, உன்னுடைய வேதங்களை, உன்னை, உன்னுடைய தூதர்களை மறுக்குகின்ற அந்த மறுப்பாளர்களுக்கு வேதனையை இறக்குவாயா. வாழ்க்கை ஃபீ குலூபிஹிம் ருஅப். அவர்களின் இதயத்தில் திடுக்கத்தை, பயத்தை, அச்சத்தை போட்டிடுவாயா. வஹாலிஃபு கலிமத்திஹிம், அவர்களுடைய பேச்சுகளுக்கு அவர்களுடைய சொற்களுக்கு மத்தியில் விதர்ப்பத்தை ஏற்படுத்துவாயா. வஅன்சில் அலைஹிம் ரிஜ்ஸக வஅதாபக், உன்னுடைய தண்டனையை வேதனையை அவர்கள் மீது இறக்கிவிட அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை ஈமான் கொண்ட மக்களை அவர்கள் அடிக்கின்றார்கள், உதைக்கின்றார்கள், கொல்லுகின்றார்கள், அவர்களின் இல்லங்களை நசுக்குகின்றார்கள், உடைக்குகின்றார்கள். யா அல்லாஹ், உன்னை தொழுவதற்காக உண்டான பள்ளிவாசல்களை நாசமாக்குகின்றார்கள். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட அநியாயம் செய்யக்கூடிய மக்களை யா அல்லாஹ் நீ நேரடியாக தண்டனை கொடு அல்லாஹ். யா அல்லாஹ், பலவீனமான முஸ்லிம்கள் யா அல்லாஹ் நாங்கள் வாழுகின்ற நாட்டிலே பல மாநிலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ். குடியிருக்க வீடு இல்லாமல் தெருவில் இருக்கின்றார்கள் அல்லாஹ். ஏதேனும் பொய் காரணங்களை சொல்லி அவர்களுடைய இல்லங்களை இடிக்கப்படுகின்றன அல்லாஹ். யா அல்லாஹ், இவைகளை எல்லாம் நீ வெறுமனே பார்த்து கொண்டிருக்காதே அல்லாஹ். யா அல்லாஹ், தப்பிலும் அநியாயத்திலும் அசத்தியத்திலும் இருக்கின்ற அவர்களுக்கு நல்ல தைரியம் வந்துவிடும் அல்லாஹ். சத்தியத்திலே இருக்கின்ற முஸ்லிம்கள் பலவீனமாக ஆகிவிடுவார்கள் அல்லாஹ். அவர்களை எங்களுக்கு ஃபித்னாவாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ். எங்களை காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை அல்லாஹ். எந்த அதிகார வர்க்கமும் இல்லை அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு முன்னால் எல்லா அதிகார வர்க்கமும் தூசுக்கு சமம் அல்லாஹ். எல்லா பொருளாதாரமும் தூசுக்கு சமம் அல்லாஹ். நீ நினைத்தால் காரணங்கள் இல்லாமலேயே வெற்றி தரலாம் அல்லாஹ். பத்ரு போர்க்களத்திலே ஆயிரம் ஆயிரம் விரோதிகளை சில நூறு பேர்களை கொண்டு வெற்றி தந்த அல்லாஹ்வே, நாங்கள் உன்னை மறுக்குகின்ற மக்கள் அதிகமாக வாழ்கின்ற நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், அவர்களுடைய அந்த மெஜாரிட்டியின் காரணமாக எல்லாரும் இல்லை அல்லாஹ், சில பேர் எங்களுக்கு அநியாயம் செய்கின்றார்கள் அல்லாஹ், அராஜகம் செய்கின்றார்கள் அல்லாஹ். அவர்களை தனியாக கவனித்து விடு அல்லாஹ். உன்னுடைய சக்தியை காண்பி அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா.
எங்களின் இந்த துஆவை, வேண்டுதலை, பிரார்த்தனையை அங்கீகாரம் செய்தருள்வாயா. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.